தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பனியோட தாக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் வந்து ஏதாவது பயிர்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். பனி அதிகமாக பெஞ்சுனாவே நோய்களோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நோய் பரவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய விவசாயிகள் வந்து இதை கொஞ்சம் கண்டுக்கிறாமல் விட்டுறாங்க. ஒரு சில விவசாயிகள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இப்போ நோய் பரவுது அப்படின்னு சொல்லி கரெக்டாக மருந்து வாங்கி அடிக்கிறாங்க. ஏன்னா வந்து இதனால் வந்து வர்ற பிரச்சனைகள் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நோய் தான் வந்து கண்ணுக்கே தெரியாது. இது வந்து ஒரு பயிர்லேருந்து இன்னொரு பயிர் போகிறது, அது பரவுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாதித்து ஃபுல்லாக வந்து பாதித்து சிம்டம்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பாதிப்புகள் வந்து வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்கன்னா இந்த பாதிப்பு வராமலே தடுத்துடலாம். ஆனால் வந்து இந்த பாதிப்புகள் வர விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பரவலை வந்து பரவாமல் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் தவிர அந்த பாதித்த பயிரை வந்து நம்மளால் சரி பண்ண முடியாது. அதனால் வந்து பனி மூலியமாக பரவுற நோய்கள் என்னென்னா அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். அது கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள்.